Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல வந்த சுவாரஸ்யமான சீன்ஸ் பற்றி பார்க்கலாம். முத்து அப்பா அண்ணாமலை அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, நமக்கு மூணுமே ஆம்பளை பசங்களா பிறந்துட்டாங்க, எந்த கவலையுமே இருக்காதுன்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது இப்பெல்லாம் அப்படின்னு சொல்றாரு. விஜயா வேற அவசர அவசரமா கல்யாண ஏற்பாடு வேற பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்றாரு. முத்து வேற பணம் கண்டிப்பா கிடைச்சாகணும்னு பிரச்சனை வேற பண்ணுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அமைதியா நில்லுன்னா அவன் நிக்க போறான்ப்பா, நீ எதுக்கு அவனை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் இப்படி பண்ணிட்டானேன்னு எனக்கு வருத்தம் இருக்கதா செஞ்சுச்சு, இருந்தாலும் அவனும் என்னோட பேரன் தானே, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்றாங்க. பெத்தவங்க பிள்ளைகளுக்கு புண்ணியம் தான் சேர்த்து வைக்கணும், பணத்தெல்லாம் அவங்க சம்பாதிச்சுப்பாங்க, நீ நிறைய புண்ணியம் சேர்த்து வச்சிருக்கிறப்பா, அவங்க வாழ்க்கைலாம் நல்லா தான் இருக்கும், நீ கவலைப்படாத, என்னோட ஆசீர்வாதம் எப்போதுமே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, என்னமோமா உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் என்னோட மனசே தெளிவா இருக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்றாரு. அண்ணாமலையோட அம்மா சொல்றாங்க, பிள்ளைகளோட மனசு ஒண்ணு பெத்தவங்களுக்கு புரியும், இல்லாட்டினா கட்டினவளுக்கு புரியும், உனக்கு வாச்சவ தான் சரியில்லையேப்பா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா முத்து மீனாட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, மனோஜை நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், அவனுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும்னா கண்டிப்பா நடத்திடுவான், மத்தவங்க அதனால பாதிக்கப்படுவாங்களேன்னு அவன் யோசிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. பத்தி தான் எனக்கே தெரியுமே அப்படின்னு மீனா சொல்றாங்க. அவனுக்கு நீ கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு முத்து. இதுல நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு, அத்தையும் மாமாவும் அவருக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆனா நான் நடக்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. எங்க அப்பாவை ஏமாத்தின பணம் எனக்கு கிடைச்சாகணும், இல்லாட்டினா கல்யாண மண்டபத்துல அவன் மண்டையை நான் உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் உடைக்கலாம், முதல்ல இந்த தேங்காய் உடைச்சு கொடுங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்றாங்க மீனா. முத்து தேங்காவை உடைச்சு கொடுக்குறாரு. மீனா அதை வாங்கி சாப்பிடுறாங்க. என்ன அப்படியே சாப்பிடுற அப்படின்னு கேட்கிறாரு முத்து. வேக வச்சா அதுக்காக சாப்பிட முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நாங்கள் பூ கட்டுறப்பெல்லாம் சில நேரம் சாப்பிட கூட எங்களுக்கு டைம் கிடைக்காது, அப்போல்லாம் காலையில் டிஃபனே இந்த தேங்காய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. அடுத்ததா அண்ணாமலை முத்துவை கூப்பிட்டு பேசுகிறாரு. இந்த மனோஜ் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அவன் நமக்கு இருபது லட்ச ரூபாய் தரணும்பா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டே இருப்பீங்களா அப்படின்னு மீனா திட்டுறாங்க முத்துவை. பெத்தவங்க அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீங்க என்னன்னா எப்போ பார்த்தாலும் பணம் பணம்னு பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, முத்து மீனா ரெண்டு பேர்கிட்டையும் நீங்க ரெண்டு பேர் தான் நம்ம வீட்டு கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மீனா முத்துட்ட சொல்றாங்க, மத்தவங்க மாதிரி உங்க அண்ணன் என்ன பணத்தை குடிச்சா அழிச்சாரு அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க மாமா, உங்க மூத்த மகன் மேல எனக்கு கோபம் இல்லாமலாம் இல்லை, இருந்தாலும் இது நம்ம வீட்டு கல்யாணம், நாங்க முன்னாடி நின்று எல்லா விஷயங்களும் பண்றோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. முத்து பாட்டி சொல்றாங்க, இதுதான் ஒரு நல்ல மருமகளுக்கு அழகு, குடும்பம் கட்டுக்கொள்ளாம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மீனா சொன்ன ஒரு வார்த்தை போதும், எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு அப்படின்னு முத்துவோட அப்பா சொல்றாரு. இப்படியே ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாரு.
முத்து பாட்டி முத்துட்டை மீனாட்டை நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் அண்ணாமலை கூட பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்து இப்போ மீனாட்ட கேட்குறாரு, மற்றவங்க மாதிரி பணத்தை குடிச்சா அழிச்சான்னு மனோஜை பற்றி பேசினேயே, நீ என்ன தானே குத்தி பேசுன அப்படின்னு கேட்குறாரு. நான் குடிச்சு பணத்தை அழிக்கிறேன்னு தானே சொல்லி காமிச்சேன் அப்படின்னு கேட்குறாரு. பொதுவாக தான் பேசினேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. நீங்கள் மாமா மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஏன் பேசுனீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. நீ அவர் மனசை கஷ்டப்படுறதை பற்றி தான் பேசுகிற, எனக்குன்னு ஒரு மனசு இருக்கும், அது கஷ்டப்படலாம் நினைக்கல அப்படின்னு கேட்குறாரு முத்து. குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. நான் என்ன இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டா இருக்கிறேன், நான் ஒன்றும் குடிகாரெல்லாம் கிடையாது, கொஞ்சமாக குடிப்பேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. குடிக்கிறவனுக்கும் குடிகாரனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பொருள் திருடுனாலும் திருடேன்னா, நூறு பொருள் திருடினாலும் திருடேன்னா அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இப்போ நீங்கள் வரீங்களா இல்லை நீங்கள் தனியாக என்ன அனுப்பி வச்சிட்டீங்கன்னு பாட்டிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா முத்து ரெண்டு பேருமே கிளம்பி இப்போ வீட்டுக்கு போகிறாங்க. அடுத்ததான் நைட்டு வீட்டில் நடக்கிறத காமிக்கிறாங்க. மீனாவை முத்துவையும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க பாட்டி. முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் பொரியல், முருங்கைக்காய் கூட்டு இப்படி எல்லாமே முருங்கைக்காயிலே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. என்ன பாட்டி ஒரு முருங்கைக்காய் மரத்தையே இப்படி படையலாக்கி வச்சிருக்கிற, இதுக்கு நம்ம கடையில் கொடுத்தா நம்ம காசாது கிடைக்கும்ல அப்படின்னு சொல்றாரு முத்து. நான் என்ன காய்கறி வியாபாரமாட பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இதுல நிறைய இரும்பு சத்து இருக்குடா அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. நம்மகிட்ட மாமரம் இருக்கா பாட்டி, நாளைக்கு எல்லாத்துலயும் மாங்காலே செஞ்சு வைப்பியா நீனு அப்படின்னு கேட்குறாரு முத்து. சீக்கிரமே மாங்காய் சாப்பிட்றதுக்கு நேரம் வரணுன்றதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. கொஞ்ச நேரம் காத்தாட்ட வாக்கிங் போயிட்டு வரேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. அதெல்லாம் ரூம்குள்ளேயே காத்து வரும், நீ ரூம்குள்ளே போ அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. மீனாட்ட பால் கொண்டு வந்து கொடுக்குறாங்க பாட்டி. மாட்டுப்பால் தானே பாட்டி, இல்லை இதுவும் முருங்கைக்கால செஞ்சதா அப்படின்னு கேட்குறாங்க மீனா. நல்ல புத்திசாலி பொண்ணுதான் இவ அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டி. ரூம்ல இப்ப படுக்கிறதுக்காக பாயை தேடி பாக்குறாரு முத்து. அது இல்லைன்னதும் பாட்டிட்ட வந்து கேட்குறாரு. பக்கம் பக்கத்து பொம்பளைங்க யாராவது தேவைன்னு எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதான் கட்டில் இருக்குல்ல, அங்க போய் படுத்து தூங்குடா நீ அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. முத்துமே இப்போ ரூம்குள்ள வந்துடுறாரு. என்னோட பேரனுக்கு நல்ல புத்தி கொடு சாமி அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிறாங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.